ஓம் உச்சிஷ்ட கணபதி நமக. அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து ஸ்ரீ 369 ஜோதிடத்திலிருந்து உங்களுடைய ஜாதகர் பத்மநாபன் பேசுகிறேன். இது நம்ம இது மட்டுமா அப்படின்றத பரிகார விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணுறோம். இப்போ ஆன்லைன் மூலியமா நிறைய பேருக்கு வந்து இப்போ லோக்கல்ல இருக்கிறவங்களாம் நம்ம கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. சரி, லாங்கில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சில விஷயங்கள் நாம் கொடுக்கணும். நிறைய பேர் இன்னைக்கு தேடி போகிறது ரொம்ப பஸ் பிடிச்சி போகணும், வண்டி எடுத்துகிட்டு போகணும், கார் எடுத்துகிட்டு போகணும், நிறைய இது பண்ணுறதுனால நம்மளை நிறைய பேர் லாங்லேருந்து வந்து கேட்டுக்கிறதுனால இப்போ உங்களுக்காக நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம்னா, ஆன்லைன் மூலிமா நீங்கள் புக்கிங் பண்ணிட்டு ஆன்லைன் மூலிமா உங்கள் வீட்டில இருந்தே எல்லா விஷயமும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த விஷயமான ஜாதகம் பார்க்கலாம், ஜாதகம் எழுதி உங்களுக்கு கொரியர் மூலமா அனுப்பலாமா அனுப்பலாம். திருமண பொருத்தம் நம்ம எப்படி ஒரு ஜோதிடர்கிட்ட போகணுமா அப்படி தேவையில்லை. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பொண்ணுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு கொடுக்கும்போது இந்த பொண்ணு உங்களுக்கு எந்த மாதிரி வரன் அமையும், இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏத்ததா, இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் செட் ஆயிடுச்சான்றது அனைத்து விளக்கங்களும் ஜாதகம் பொருத்தம் பார்த்து உங்களுக்கு சொல்லப்படும். தேவைப்பட்ட உங்களுக்கு கொரியர் மூலியமா அதனுடைய இதையும் நாங்கள் அனுப்புறோம். சரிங்களா? அடுத்தது சுப முகூர்த்தம் பார்க்கறதுக்கு நம்ம ஒரு ஜோதிட போய் அணுகணுமா? இல்ல, நீங்க ஆன்லைன் புக்கிங் எடுத்துக்கிட்டு சுப முகூர்த்தமும் நம்ம கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும், அது அதிர்ஷ்டமான பேர் எப்படி வைக்கணும், அது எந்த மாதிரி கணிக்கணும். இப்ப நம்ம பார்த்து எந்த யோகமான நம்மளுக்கு பேர் இருக்கோ, இப்ப நம்மளுக்கு சூரியன் கெட்டிருந்து நம்ம சிவான்னு ஒரு பேர் வச்சிடுறோம்னு வச்சுக்கோங்க. சூரியன் கெட்டிருந்தா அந்த வாழ்க்கையில அந்த குழந்தைக்கு அப்பப்ப ஜுரம் வர்றதும் பிரச்சனைகள் வர்றதும் தீராத பிரச்சனை வர்றதும், இந்த மாதிரி கிரகம் எந்த கிரகம் கெட்டு இருக்கோ அந்த கிரகத்துல தயவு செஞ்சு பேர் வைக்க கூடாது. இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா பிறந்த நட்சத்திரம் நாம ஏத்தத்தை மட்டும் வச்சு பார்த்து இன்னைக்கு பேரை குறிச்சு கொடுத்துறாங்க. அதனால எவ்வளவு அந்த குழந்தை சுத்தரப்படுது. அப்புறம் அந்த பேரை மாத்தும் போது நீங்களே கண் கண்ட விஷயங்கள் தான். சரியா? அப்படின்னா குழந்தைக்கு எந்த மாதிரி நியூமராலஜி வைக்கலாம், எந்த எழுத்துல வைக்கணும், எந்த கிரகம் வலுவா இருக்கும் உங்க ஜாதகத்துல, அதை நாங்க ஆராய்ச்சி பண்ணி இங்கிருந்தே நாங்க செட் பண்ணி அந்த பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்புறோம், உங்களுக்கு பேரும் அனுப்பிடணும். அப்படியே நீங்க வீட்டுல இருந்து இந்த மாதிரி விஷயம் எடுத்துக்கலாம். அடுத்தது ஜாதகங்கள் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஆன்லைன் மூலமா புக்கிங் எடுத்துக்கினீங்கன்னா இங்கிருந்து நாங்க கொரியர் மூலியமா உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். இது மட்டும் இல்லாம சில தெய்வ முறைகளை நம்ம எப்படி வணங்கணும், நிறைய பேருக்கு உங்க ஜாதகத்துக்கு ஏத்த தெய்வம் எது, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எது, எப்படி உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குல தெய்வம் இருக்கோ அப்படி இஷ்ட தெய்வம்ன்றது வந்து 9ஆம் இடத்துல இருக்கு. அந்த இஷ்ட தெய்வம் நம்மளுக்கு எந்த தெய்வம் நம்மளுக்கு வழிபாடு எடுத்தா நல்லா இருக்கும், அந்த தெய்வம் நம்மளுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, இந்த தெய்வத்தை வழிபடும் போது நம்ம எந்த மாதிரி யோகத்தை அடைவோம் அப்படின்ற மாதிரி விஷயத்தவோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுமா தெரிஞ்சுக்கலாம். இது மூலியமா இது மட்டும் இல்லாம பரிகாரங்கள் நம்மளுக்கு பல பிரச்சனைங்க இருக்குங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை இருக்கு. எவ்வளோன்னு கோயில் பார்த்துட்டேன், எவ்வளவு எந்திரங்கள் பார்த்துட்டேன், எவ்வளவு மந்திரங்கள் பார்த்துட்டேன், என்னால ஜெயிக்க முடியல. ஆனா இவரை நம்மளை கான்டாக்ட் பண்ணும்போது என்னன்னா உங்க ஜாதகத்துல எந்த சுப பார்வை, எந்த தெய்வம் உங்களுக்கு வழிபட்டா நல்லது, எந்த தெய்வத்தை இது பண்ணும்போது உங்களுக்கு கெட்ட விஷயங்கள் நடக்கு. நிறைய பேர் இன்னைக்கு எந்திரங்கள்லாம் ரொப்பி வச்சிருப்பீங்க பாருங்க, தாயத்தெல்லாம் ரொப்பி வச்சிருப்பீங்க. ஏன்னா இதெல்லாம் தவறு, இதுவே நெகட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்துரும். காரணம் ஏன் சொல்றேன்னா அந்த கிரக வலு கெட்டு இருக்கு, அந்த தெய்வத்தை நீங்க வச்சு வழிபடுவீங்க. எதிரியே கொண்டாந்து நம்ம வீட்டுல வச்சுட்டு நல்லது பண்ணனா பண்ணுவானா? அந்த மாதிரி உங்க ஜாதகத்துல எப்படி நம்ம எதிரின்னா 9 கிரகம் இருக்கு. அந்த 9 கிரகத்துல எந்த கிரகம் நல்லா உங்களுக்கு வலுவா இருக்கு, எந்த கிரகம் பொருளாதார கொடுக்குதோ அந்த தெய்வத்தையும் அதற்குண்டான எந்திரத்தை வைக்கும் போது நம்மளுக்கு நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் கிடைக்கும். அதுவே இவனுக்கு 6 8 12 வந்து எதிரிங்க, பக்கத்து வீட்டு எதிரி ஆரம்பம்.
8ஆம் பாவ எதிரி வந்து மறைமுக எதிரி. இப்ப நீங்க வண்டியில போறீங்க, எங்கன்னே தெரியாது, அவன் வந்து ஒருத்தன் இடிக்கிறதுக்கு வந்து சண்டை போடுவான், அவன் யாருன்னே தெரியாது, கண்ணுக்கே தெரியாது, அவன் நம்மளுக்கு எதிரி ஆவான். அது மாதிரி 6, 8, 12 இதெல்லாம் எதிரி ஸ்தானம்னு அர்த்தம். அப்ப அந்த இடத்துல இப்ப ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் நின்று இருக்கனா முருகரை நீங்க கூப்பிட்டீங்கன்னா நோய் நொடி பிரச்சனை வரும். அப்ப நாம் எந்த தெய்வத்தை வழிபடணும்? ஒருத்தர் நீங்க நினைக்கலாம் என்னடா இவர் இப்படி சொல்றாருன்ட்டு. ஒருத்தர் பாருங்க வீடு கட்டுற யோகம் அமோகமா நடந்து, ஒருத்தர் பாருங்க அதுவே கேஸு, அடிதடி, பிரச்சனை, அதை மூலியமே சில துன்பங்கள், நிறைய கோர்ட்டு இருக்குன்னும் போது உங்களுக்கு செவ்வாய் கெட்டுடுச்சுன்னு அர்த்தங்க. இது வந்து இருந்தா உறவு முறையில அண்ணன் தம்பியில சகோதரத்துவ பிரச்சனை இருக்கும், சொத்து ரீதியான பிரச்சனை இருக்கும். சரியா? அடுத்தது பார்த்தா சதையெல்லாம் வலிக்குங்க. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் இருந்தா இது நான் உதாரணமா உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா பரிகாரம் எப்படி பண்ணணுன்றதுக்காக இது உதாரணமா 9 கிரகத்துக்கும் நான் போக போக கொடுக்குறேன். என்னுடைய யூடியூப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை இது பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் இவர் கரெக்டா புட்டு புட்டு சொல்றாரு. எத்தனையோ ஜோதிடத்தை பார்த்துட்டோம், இவர் ஒரு வித்தியாசமா கொடுக்குறாரு. இன்னொன்னு இவர்கிட்ட நம்ம பரிகாரம் பண்ணும்போது மிராக்கலா கொடுக்குறாங்க. எந்த காலத்துல எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபடணும். நிறைய பேர் சொல்லுவாங்க என்னடா இவர் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு ஒரு விஷயத்தை சொல்றாரு. நீங்க அப்படியே நினைச்சு பாருங்க, ஒரு சிலர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது விபத்தாகும், இந்த கோயிலுக்கு போகும்போது விபத்தாகும். அப்படின்னு ஏன்? அந்த கிரகத்தினுடைய வீக்கு உங்களுக்கு வீக்கா இருக்கு. அப்ப எல்லாருமே பொதுவா நம்ம பண்ணிடலாமா? கிடையாது. ஒருத்தன் வீட்டுல ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், அதே வீட்டுல பிறந்தவனுக்கு ஒருத்தர் அரசாங்க வேலை கிடைக்காது. ஏன் காரணம்? சூரியன் நல்லா இருந்தா உனக்கு அரசாங்க வேலை 100% கிடைக்கும். அது கிரக வேலைகள் நல்லா இருக்கா, நட்சத்திர வேலைகள் நல்லா இருக்கா, டிகிரியில் எப்படி இருக்கு, அது கூட அசுபத்தன்மை இருக்கா அப்படின்றது. ஒரு சிலருக்கு பிரச்சனை சின்னசா இருக்கும், அதுவே கேது கூட சேர்ந்து 80% இருக்கும். அவன் சொல்லுவான், ஏ கிரகம் நல்லா இருக்குன்னு சொல்லுவான், வலுத்த பிரச்சனையை கொடுக்கும்னு அர்த்தம். தீரம் வெளியவே வர முடியாது, ஒன்னொன்னா லாக் பண்ணி விடுவான். அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கும். இதை மூலியமால உங்களுக்கு தீர்வு வேணும், உங்க ஜாதக ரீதியான தீர்வு வேணும், உங்கள் உடல் ரீதியான தீர்வு வேணும், உங்கள் தொழில் ரீதியான தீர்வு வேணும், உங்களுக்கு கடன் ஏகப்பட்ட கடன் வந்துருச்சு அதுக்கு மூலியமா தீர்வு வேணும், செய்வின மாந்திரிகம் இது மாதிரி பண்ணிட்டாங்க அது மூலியமா எனக்கு தீர்வு வேணும், எதிரி அக்கம் பக்கம் எனக்கு எதிரியாவே இருக்காங்க தீர்வு வேணும், எனக்கு வீடு நிலம் கேஸ்லயே இருக்கு அது மூலியமா தீர்வு வேணும். இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு தொழிலே அமையல, எனக்கு கான்ட்ராக்ட் ஜாப் தான் இருக்கு, எனக்கு நான் வீட்டிலேயே இருக்கேன், எனக்கு தொழில் அமைப்பே கிடைக்கல, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில ஒவ்வொரு பிரச்சனை மாட்டிருப்பாங்க. அடுத்தது கணவன் மனைவி பிரச்சனை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இது வந்து என்ன பண்றீங்கன்னா பெரும்பாலுமே ஜாதகத்தை பார்த்தோமா ஒரு 100 ரூபாய் கொடுத்தோமா ஒரு பொருத்தம், ஆயிரக்கணக்காக நகை போடுவீங்க, சொத்தை கொடுப்பீங்க, எல்லாம் கொடுப்பீங்க. போய் ஒரு கரெக்டான ஜோதிடரை பார்த்து இது ஏன் நடந்தது, இந்த இதுக்கு இது பொருத்தலாம பொருத்தக்கூடாதா, ஃபர்ஸ்ட் அந்த ஜாதகத்து மூலியம் எனக்கு யோகம் வருமா, அவ யோகம் வருமா அப்படின்னு அவ ஒண்ணு இருக்கிறதெல்லாம் போருதுன்றது அர்த்தம். அப்படி ஒவ்வொரு ஜாதத்துக்கு எதுக்கு எந்த போல்ட்டை செட் பண்ணணும், அது இல்லாம ராங் போல்ட்டை செட் பண்ணும்போது என்ன அது பொருந்தாது, அது பிரச்சனையே உண்டாகும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு சுமமான எந்திரம் மூலியமாகவும் மூலிகை மூலியமாகவும் பிளஸ் மந்திரம் மூலியமாவும் எந்த தெய்வத்தை உபாசனை பண்ணணும், எந்த தெய்வத்தை வச்சு வழிபடணும், எந்த கஷ்டத்துக்கு எந்த மாதிரி இது பண்ணணும், எந்த காலகட்டம் வரைக்கும் நம்மளுக்கு சரியில்லாத காலகட்டம், இந்த காலகட்டத்துல எது எது தொடணும், எது எது தொடக்கூடாது. கரெக்டா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த டைம் சரியில்லாத போது தான் போய் சொத்து பத்து பிரச்சனை பண்ணுவான், பேச போவான். அது சாதாரண பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆகிடும். எந்த காலகட்டம் வரைக்கும் சொத்து பாக பிரச்சனை போகக்கூடாது, எந்த டைம்ல நம்ம வீடு கட்டக்கூடாது. நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கு போயிட்டு லோனுல போய் எல்லாமே இது பண்ணி எல்லாமே இழந்துட்டேன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதனால நேரம் நல்லா இருந்தா ஒருத்தர் ஜோதிடமே பார்க்க தேவையில்ல சொல்றது, அது அதுவே இழுத்துட்டு போகும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஜோதிடம் எல்லாம் பார்க்கலன்னுவான். அவன் நேரம் நல்லா இருக்கு, அந்த கிரகங்கள் நல்லா இருக்கு, அது கரெக்டா நின்ற இடம் இருக்கு, அவனை கரெக்டா வழி நடத்திட்டு போயிடும். நேரம் சரியில்லாத போது ஒருத்தன் ஃப்ரெண்டு வருவான், இல்ல உங்களுக்கே ஒரு யோசனை தரணும், இதை செய்யலாம். அதுல மிகப்பெரிய கடல். இது மாதிரி நிறைய பேருக்கு நாங்க தீர்வு கொடுத்துருக்கோம். அதனாலதான் நம்மளுக்கு லாங்கில் இருக்கிறவங்களும் நிவாரணம் பெறணும், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிவாரணம் பெறணும், தூரமா இருக்கிறவங்களும் நிவாரணம் பெறணும். நிறைய பேர் எங்க பக்கம் இருந்து எல்லாருமே நிவாரணம் பெற்றிருக்காங்க. இப்படி இல்லை லாங்கில் இருக்கிறவங்க நம்ம சொல்றதுனால தான் உங்களுக்கு எல்லாமே ஆன்லைன் மூலியமா வர முடியாதவங்களுக்கு அங்கே இருந்து எல்லா விஷயமும். இன்னொன்னு, இன்னைக்கு பாலகிரக தோஷம் ஒரு குழந்தைங்களுக்கு பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மூலியமா காய்ச்சல் வர்றது, பேதி அந்த இது போறது, கத்துறது, சரியா பயப்படுறது, துள்ளி துள்ளி உள்றது, பல்லு கடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க ஆன்லைன் மூலியமா எங்களை கன்சல்ட் பண்ணிட்டு வீடியோ கால் மூலியமா, சரியா, அதுக்கு நீங்க புக்கிங் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் புக்கிங் எடுத்துக்கணும், வீடியோ கால் மூலியமா ஹீலிங் பண்ணுவோம். அப்புறம் உங்களுக்கு வீட்டிலேயே இருங்க, அந்த தாயத்தை அனுப்புறோம். அதை நீங்க போட்டு பின்னாடி இந்த தொந்தரவெல்லாம் அப்படியே நின்றுடும். நீங்க பல லட்சம் கொடுத்தாலும் இதெல்லாம் ஆகாது. இதுக்கெல்லாம் ஏன்றனா நீங்க நின்ற இடத்துல ஸ்ரீ 369 ஜோதிடத்து மூலியமா அனைத்துமே இதுல நீங்க கான்டாக்ட் பண்றவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் தீரும். இந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு யாருக்காவது எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு தான் வீட்டில இருந்தே கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா விதமான விஷயத்துக்கும் தீர்வு எங்க கிட்ட உண்டு. எந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணும், உங்க ஊழ்வினை கிழமால என்னென்ன கிடைக்கும், என்னென்ன கிடைக்காது, கிடைக்கிற விஷயத்துல எப்ப கிடைக்கும், எந்த நேரத்துல கிடைக்கும், அதுக்கு என்ன தெய்வ வழிபட வரணும். ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிக்கினீங்க, அது மூலியமா தீர்வே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து தீர்வு பெறறதுக்கு நீங்க எந்த எந்திரங்களும் எந்த பூஜைகள் எந்த மாதிரி பண்ணும்போது நீங்க தப்பிச்சுக்கலாம். இது மாதிரி ஜாதக ரீதியான உங்களோட ஊழ்வினை கண்மா என்னென்ன இந்த ஜென்மத்துல உங்களுக்கு கிடைக்கும், எது எது கிடைக்காது, கிடைக்க வேண்டியதை எப்படி பெறணும், வர்ற கஷ்டத்தை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கணும், இதுக்கெல்லாமே நாங்க தீர்வு கொடுக்குறோம். நல்லது, சுபம் உண்டாகட்டும். நீங்க பார்க்கிற அனைவருக்கும் உங்க வீட்டுல மகிழ்ச்சி பொங்கி இனிமே இருக்கிற பிரச்சனை எல்லாம் கலந்து சிறப்பா இருக்கிறது எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி பெறலாம். நல்லது.